ஆனால் இன்று இந்த மூன்று தாரங்களையும் தாண்டி நான்காவதாக ஒரு தாரம் இருக்கிறது. அதுதான் வாழ்க்கையிலே நாம் இல்லறத்தை இனிதாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், பேசினாலே சண்டையாக கொண்டு வந்துடுவாவ, உடனே சண்டை வந்துடும். அதனால நாங்கள் பேசுகிறதே இல்லை. பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நான் நலமாக இருக்கிறேன், உற்சாகமாக இருக்கிறேன். நீங்களும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்விலே பல ஆதாரங்கள் நமக்கு தேவைப்படுகின்றன. அதிலே குறிப்பாக வாழ்வாதாரம். வாழ்வாதாரம் என்றால் எது நம்முடைய தொழில் என்பது, அதிலிருந்து ஈட்டுவது பொருளாதாரம் இரண்டாவது தாரம். அடுத்ததாக அதிலிருந்து நாம் பெறுவது என்பது சுகாதாரம். அந்த காசை வச்சு நம்ம எப்படி சுகாதாரமாக இருக்கலாம். ஆனால் இன்று இந்த மூன்று தாரங்களையும் தாண்டி நான்காவதாக ஒரு தாரம் இருக்கிறது. அதுதான் வாழ்வில் நமக்கு அமைகிற, ஆண்களுக்கு அமைகிற தாரம். இந்த தாரம்தான் மற்ற எல்லாவற்றையும் கூட முடிவு செய்யக்கூடியது என்று கூட நம்ம சொல்லலாம். ஆனால் ஆண்கள் இந்த தாரத்திற்கு என்ன முக்கியத்துவம் தருகிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது சற்று ஏமாற்றமாக இருக்கிறது. பிரபல திரைப்பட இயக்குனர் திரு SP Muthuraman அவர்கள் மேடையிலே பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை அவர் வலியுறுத்தி கொண்டே இருப்பார். நான் தொழில் தொழில் கடமை கடமை என்று ஓடிக்கொண்டே இருந்தேன். என்னுடைய நான் இயக்குநராக இருந்த காலத்திலே, பரபரப்பாக இயங்கிய காலத்திலே, அப்பொழுது நான் என்னுடைய மனைவியை நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது நான் ஓய்வாக இருக்கிறேன், மனைவியை கவனிக்கலாம் என்றால் அவள் இயற்கை அடைந்து விட்டாள். இப்பொழுது எனக்கு அதற்கான வாய்ப்பே இல்லை. நான் அதற்காக ரொம்ப மிகவும் வருந்துகிறேன். நான் செய்த தவறை நீங்கள் யாரும் செய்து விடாதீர்கள். வாழும் காலத்திலே தாரத்தை கவனியுங்கள், மனைவியை கவனியுங்கள், அவர்களை அன்பாக நடத்துங்கள், சிறப்பாக நடத்துங்கள். இந்த விஷயத்தில் நான் செய்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று மேடைதோறும் அவர் குறிப்பிடுவார், ரொம்ப வலியுறுத்தி. என்னுடைய தந்தை இதிலிருந்து ஒரு படி மேலாக வந்து, வாழ்க்கையிலே நாம் இல்லறத்தை இனிதாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், துணைவியாரை பாராட்டி கொண்டே இருங்கள், அதுதான் இல்லறத்திலே நமக்கு ஒரு சிறப்பை அமைக்கும் என்று அவர் சொல்வார். சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இல்லையா என்று மனைவி எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்னா, அன்னைக்கு ஒன்றுமே சொல்லாமல் எந்திரிச்சு போயிட்டாருன்னா அன்னைக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா குறை சொல்லாமல் அவர் எந்திரிக்க மாட்டார், தெரிஞ்ச விஷயம். ஏன் நல்லா இருந்தால் ஏன் பாராட்டக்கூடாது? அது பாராட்டுகிற பழக்கம் என்பது மரபாகவே இல்லாமல் போய்விட்டது கிட்டத்தட்ட. அதாவது நோய் வந்து அவர்கள் பாயிலே விழுந்த பிறகு அதற்கு பிறகும் கூட சில பேர் தாரத்தை கவனிக்க மாட்டேன் என்கிறார்கள். இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
பணிவிடை என்றால் அது கணவர்கள் செய்யத்தக்கதல்ல, அது மற்றவர்களுக்கானது என்று பல பேர் எண்ணுகிறார்கள். இந்த மாதிரியான நேரங்களிலே தான் கணவனானவன் மனைவிக்கு பணிவிடை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. காலமெல்லாம் அவர்களுக்கு நமக்கு பணிவிடை செய்தார்கள். அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்று வாய்த்தால், அவர்கள் சாதாரணமாக உடல்நலக்குறைவாக இருந்தாலோ அல்லது நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலோ அவர்களுக்கு எதுவும் பணிவிடை செய்ய வேண்டுமானால் கணவன் தயங்காமல் செய்யலாம். ஆனால் அது எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது தெரியவில்லை. அதாவது சிறிது அளவிற்கு கூட நான் ஒரு பணிவிடை செய்யக்கூடாது, அது கேவலம், இழுக்கு என்பது போலவெல்லாம் சில பேர் வருத்தப்படுகிறார்கள் அல்லது அப்படி நடந்து கொள்கிறார்கள். என்னிடத்துல நிறைய பெண்கள், அதாவது குறிப்பாக என்னுடைய வாசகிகள், என் நண்பர்களுடைய மனைவிகள், இவர்களெல்லாம் பேசுகிற பொழுது என்ன மாதிரியான வருத்தத்தை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரர் என்னோட பேசுகிறதே இல்லை, கொஞ்சம் கூட பேச மாட்டார். வருவார், நேராக வந்து அவர் பாடு வந்து சாஞ்சிருவார், ஏதாவது ஒன்று கேட்பார், சாப்பிட்டுட்டு படுத்துருவார், அல்லது நியூஸ் பேப்பரில் ஆழ்ந்துருவார், இல்லை வாட்ஸ்அப்பில் இயங்குவார். பகிர்தல், ஷேரிங் is caring. நீங்கள் வந்து பகிர பகிர இன்றைக்கி ஆஃபீஸில் என்ன நடந்தது, தொழிலில் என்ன நடந்தது, வாக்கிங் போயிட்டு வந்தபோது என்ன பேசணும், இதெல்லாம் பேசினாலே பெண்கள் அப்படியே வந்து பூரிச்சு போயிடுவாங்க. சரி, அந்த அவங்க குறை சொல்கிறாங்க இல்லையா அந்த மனைவிகள், அவங்களுடைய கணவர்களை நான் வந்து சந்திக்க நேருகிற பொழுது அல்லது பேசுகிற நேர போது, ஏன் உங்கள் மனைவிட்ட நல்லா பேசக்கூடாதா, அவங்க வந்து நல்லா வந்து பேச மாட்டேன்றீங்கன்னு தானே வருத்தப்படுறாங்க, எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா வருத்தப்படுறாங்க, நகை நட்டு புடவை பூ அல்வாவா கேட்குறாங்க, அதை பண்ணக்கூடாதா நீங்கள் என்ன, ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க, பேசினாலே சண்டையாக கொண்டு வந்துடுவாவ, உடனே சண்டை வந்துடும், அதனால நாங்கள் பேசுகிறதே இல்லை, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், அதை வேற நீங்கள் ஏதாவது கிளப்பி விடாதீங்க என்று சொல்லுவாங்க. அதாவது நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பலவிதமான சேவைகளிலே ஒன்று பகிர்தல். பகிர்ந்தாலே அவர்கள் வெறும் பூரித்து போவார்கள். இப்படி பேசிக்கொண்டிருக்கிற போது எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. பாரதிதாசனுடைய பாடல் குடும்ப விளக்கு, நான் எம்ஏ படித்த போது எனக்கு அது பாடநூலாக வைக்கப்பட்டிருந்தது. அதிலே முதியோர் காதல் என்ற தலைப்பின் கீழே ஒரு அருமையான கவிதை, குயில் என்னமா இருக்குல்ல, இந்த கவிதையில் அவர் ரொம்ப அருமையாக ஒன்று சொல்லுவார். புது மலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள். காய்ந்த புற்கட்டு எப்படி இருக்கும்? சதுராடும் நடையல்லல் அவள் தள்ளாடி விழும் மூதாட்டி. அவ வந்து மனதை மயக்கிற என்ன கவர்ச்சியான நடையெல்லாம் அவன்கிட்ட இல்லை, அவளே தள்ளாடுற வயது. மதியல்ல அவள் முகம், மதினா நிலவு, அவங்க நிலவு போன்ற முகம் அல்ல அவளது. வறள் நிலம், காஞ்ச போன நிலம் எப்படி இருக்கு, அதுதான் அவளுடைய முகம் அப்படின்னு அதை சொல்கிறார். குழிகள் அவள் கண்கள், இது எது எனக்கு இன்பம் நல்கும்? இவ்வளவு வறண்டு போன எதுவுமே பிடிப்பில்லாத ஒரு விஷயத்தில் எது எனக்கு இன்பம் நல்கும் என்றால், அவள் இருக்கின்றாள் என்பது ஒன்று. உயிரோடு இருக்காள்ல, எதுக்குமே லாயக்கம் இல்லாமல் படுத்து கிடக்காள்ல, இருந்து வா, அது போதும் எனக்கு, அவள் உயிரோடு இருக்காள்ல, அது போதும் எனக்கு என்று ரொம்ப அழகான ஒரு கவிதையாக தன்னுடைய மனைவியை பற்றி அந்த ஒரு பாடலிலே அந்த நாயகன் பாடுவதாக ஒரு இடம் வருகிறது. வாழுங்காலத்திலே ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக உதவி கொள்வது என்பது இந்த கட்டத்திலே, இந்த காலகட்டத்திலே, இந்த வயதிலே மிக அவசியமானதாக இருக்கிறது. வேறு எந்த காலகட்டத்தையும் விட இளமையிலே நாம் சேவை செய்யாவிட்டால் பரவாயில்லை, அவர்கள் சமாளித்துக் கொள்வார். ஏமா அந்த பொருளை எடுத்து கொடுன்னா நீங்களே போய் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிற வயசில் அல்லது அந்த மனநிலையில் அல்லது அந்த உடல்நிலையில் அவங்க இருக்காங்கன்னா சரி பரவாயில்ல, அதை போய் ஒரு பெரிய சண்டையாக கொண்டு வந்துடாமல் சரி நான் போய் எடுத்துக்கிறேன் என்று அவங்க எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் கேட்கும்போது பதிலுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்யாமல் அவர்களுக்கு எந்த விதத்தில் நம்ம உதவியாக இருக்கலாம் என்று பார்க்கலாம். அதனால் ஷேரிங் is caring. எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு சின்ன சின்ன பணிவிடை, சின்ன சின்ன உதவிகள். ஏன்னா அவங்க காலமெல்லாம் உதவி நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வந்து திரும்ப செய்யணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லி முடிக்கிற போது ஒன்றே ஒன்று ஒரு ஆண்களெல்லாம் சொல்லுவாங்க, ஏங்க மனைவிக்காக நீங்கள் இவ்வளோ பரிந்து பேசுனீங்க, எங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், எங்களை கவனிக்க சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கன்றீங்க, சொல்கிறீங்களா? ஆமாம், விரைவில் அதற்கும் ஒரு வீடியோ போடுறேன், பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.